வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Gita ஞான வேள்வியில் இன்று நாம் தரிசிக்கக்கூடிய பகுதி அந்த முதல் அந்த ஸ்லோகத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Bhagavad Gita அதனுடைய பெருமை என்ன, அயல்நாட்டுக்காரர்கள் கூட இந்த Bhagavad Gita யை எப்படியெல்லாம் அனுபவித்தார்கள், பிரஸ்தானத்திரயம் என்றால் என்ன, அதில் எப்படி இந்த Bhagavad Gita இருக்கின்றது, இந்த Bhagavad Gita யினுடைய விசேஷம் என்ன, என்னென்ன உரைகள், அது வரக்கூடிய அடிப்படை உண்மைகள் என்ன, எல்லாத்தையும் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக பார்த்தோம். இன்று முதலில் முதல் ஸ்லோகம், அதாவது கீதையில் முதல் பாட்டு. இந்த பதினெட்டு அத்தியாயங்கள்லையும் இது அர்ஜுன விஷாத யோகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அர்ஜுன சொல்லிட்டீங்க பாருங்க, விஷாத யோகம்னு பேர். அர்ஜுனனுடைய மனசுல கலக்கம் சேர்ந்து விட்டது, அதுதான் அர்ஜுன விஷாத யோகம். மனசுல ஒரே கலக்கம், குழப்பம், எப்படி ஏன் இது நேர சண்டை ஆரம்பிக்கிற நேரம் திடீர்னு அர்ஜுனன் என்ன பண்ணினா, கிருஷ்ணா இந்த தேரை இரண்டு படைகளுக்கும் நடுவில் கொண்டு நிறுத்து, யார் யாருடன் நாம் போர் செய்ய வேண்டும் என்பதை பார்க்க வே பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும். கிருஷ்ணர் கொடி தேரை நிறுத்திவிட்டார். பார்த்தா இந்தண்ட தாய் மாமா இருக்கார், அந்தண்ட பெரியப்பா குழந்தைங்க, அந்தண்ட பார்த்தா குருநாதர், அந்தண்ட பார்த்தா குருநாதருடைய இன்னொரு, அதான் குருநாதருக்கு முன்னால் குருநாதராக இருந்தவர், இன்னொரு பக்கம் பார்த்தா குரு புத்திரன். குரு புத்திரன்னா நமக்கு பிராதா, அதாவது சகோதரன் மாதிரி. அது இந்தண்ட பக்கம் பார்த்தா என்ன தாத்தா சின்ன வயசுல என்ன எங்களை எல்லாரையும் அள்ளி அரவணைச்சு உணவூட்டி சீராட்டி வளர்த்தா அந்த தெய்வீக மங்கள விக்கிரக வடிவம் பீஷ்மாச்சாரியார். இவ்வளவு பேர்களும் உற்றார் உறவினர்கள். கிருஷ்ணா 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 என்ன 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 ஆச்சு அர்ஜுனான்னார். கிருஷ்ணா எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, உடம்பெல்லாம் நடுக்கிறது, இவர்கள் இவ்வளவு பேர்களையும் கொன்று அதன் பிற்பாடு எனக்கு வரக்கூடிய அந்த ராஜ்யத்தை அடைய நான் விரும்பவில்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க. அர்ஜுனனுக்கு ஏங்கிறதுக்கு இதுதான். அர்ஜுனன் தீயவைகளிடமிருந்து கெட்டவைகளிடமிருந்து வெளியில் வந்தாகி விட்டது, நன்னா வந்தாச்சு. ஆனால் நல்லதில் நிலை நிற்க முடியவில்லை. அதாவது தீர்மானமாக அதில் நிற்க முடியல தெய்வீக விஷயங்களில். இதைத்தான் இது ஏற்கனவே ஏற்கனவே உதாரணமாக பார்த்தோம். தப்பு தண்டா பண்ணும் பொழுதெல்லாம் தில்லா பண்ணுறான், ஆ ஆடா ஆ அப்படிங்கிறோம். அதே நாம் நல்லது பண்ணும் பொழுது இதே அளவு தைரியம் ஊக்கம் நல்லது பண்ணுறதுல இருக்க மாட்டேங்கிறது நமக்கே. இது கொஞ்சம் இருங்க வரேன், ஏதானு பிரச்சனை வந்துருமா, இருங்க வரேன், ஏதான ஐ ஏதான ஐ ஏதான இப்படியே சந்தேகம் வந்து கொண்டு இருக்கின்றதே தவிர தப்பு பண்ணும் பொழுது இருந்த அந்த தைரியம், தீவிரம், விடாமுயற்சி, ஊக்கம் இந்த நல்லதில் வரமாட்டேங்கிறது. இப்போ தெரியுதா? விளையாட்டு இல்லை ஐயா. வாங்க, அர்ஜுனன் ஏதோ அவன் பயந்து கொண்டு ஓடினான் என்று நினைத்து ஏமாந்து போய் விடாதீர்கள். நல்லவர்களின் உள்ளம் எப்படி கலங்குமோ, எதை எண்ணி கலங்குமோ அதை எண்ணி கலங்கினான். அப்பா கிருஷ்ணா, இவ்வளவு பேர்களை உற்றார் உறவினர்கள்டா அப்பா, இவ்வளவு பேர்களையும் கொன்று அதன் பிற்பாடு வரக்கூடிய அந்த ராஜ்ய சுகத்தை, செல்வத்தை, போக போக்கியத்தை நான் அனுபவிக்க விரும்பவில்லை. பளிச்சுன்னு சொல்றதுன்னா இவர்கள் ரத்தம் தோய்ந்த அந்த அந்த செல்வ உபோகங்கள் சுகங்கள் இருக்கு இல்லையா, அதை அனுபவிக்க நான் விரும்பவில்லை. இதை விட பேசாமல் இவங்களை கொன்று தான் அப்படிப்பட்ட போகத்தை, அப்படிப்பட்ட பெருமையை, அப்படிப்பட்ட ராஜ்யத்தை நான் அடைய வேண்டும் என்றால் அதை விட இவை எல்லாவற்றையும் ஒதுக்கி தூக்கி எறிந்துவிட்டு ஒரு நாலு வீடுகளில் பவதி விஷாந்தகின்னி யாச்சகம் கேட்டு இறந்தாவது நான் உயிர் வாழ்ந்து கொள்வேன், பிச்சை எடுத்தாவது வாழலாமே தவிர இந்த ஒரு பெரும் பாவம் இதை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணினான், கையில் இருந்து வில்லு அவனை அறியாமையே கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தாச்சு, வில்லு தானே தர் அவ்வளோதான், தேர்தட்டில் தலை விழுந்து உக்காண்டாச்சு. ம் சுவாமி சொல்கின்றார், அப்பா அர்ஜுனா, உடலம் என்றோ ஒரு நாள் அழியும், ஓர் உடல் துறந்து வேறு ஓர் உடல் புகுந்து புது புது உடல்களில் பூத்து குலுங்கும் இயற்கையை எண்ணி நீ இட்டதோர் பணி செய், இது நம் கடமை, ஈஸ்வரன் ஆணை ஆ என்றே எண்ணி பணி தொடங்கு.
என்ன வாக்கு யாது? ஆகவே ஹே அர்ஜுனா, இந்த இவர்களை கொல்ல போறேங்கிறிய, இப்போ நீ கொல்லலைன்னாலும் அவர்கள் இறந்து போவார்கள். இதற்கு முன்னால் இருந்தவர்களை நீயா கொன்றாய்? இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மா ஒரு குறிப்பிட்ட காலம் இது போனன்னு போயிடும். அப்பா ஞாபகம் வச்சுக்க, உன் கடமையிலிருந்து தவறக்கூடாது. இறக்கம் ரைட்டு எல்லாம் சரிதான். ஏன்னா சில அறிவாளிகள் இருக்காங்க இல்லையா, ஆ மகாபாரதம் கொலை நூல், யோ அது போர்க்களத்தில் உபதேசம் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் போய் அப்பா இது உன்னுடைய கடமை, பொறுப்பு, உன்னுடைய வேலை, அதை கவனி, எடுத்து துப்பாக்கிய அடி அவனை அப்படின்னாக்க அதை விட்டுட்டு ஆஹா ஆனால் ஈவி இரக்கம், இரக்கம் என்பது இந்த டே அதெல்லாம் அப்புறம் வச்சுக்க வெளியில். தெரியுதா? ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துட்டார் சுவாமி. எளிமையான உதாரணம் சொல்கிறேனே, நீதிபதி தீர்ப்பு கொடுத்துட்டார் மரண தண்டனை அப்படின்னு. அவர் தீர்ப்பு கொடுத்தாச்சு, மாற்ற முடியாது. ஆனால் நினைவில் வைத்து கொள்ளுங்கள், தீர்ப்பு அளிக்கக்கூடிய அந்த நீதிபதியே எங்கும் அவரே தூக்கு தண்டனையை அவரே செய்ய மாட்டார். எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இந்த நீதிபதி தாங்க தீர்ப்பளித்தார், அவரே வந்து கழுத்தில் சுருக்க மாட்டி தூக்கு தண்டனையை நிறைவேற்றிட்டார். ஆஹ, தூக்கு தண்டனை விதிக்கப்படுகின்றது, முடிஞ்சு போச்சு. அதோடு அவர் வேலை முடிஞ்சு போயிடுத்து, அவ்வளவுதான். தூக்கு தண்டனையை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அதற்குன்னு ஒருத்தர் எல்லாத்தையும் அதில் என்னெல்லாமோ தடவி, மெழுகு தடவி, சோப்பை தடவி, எண்ணெயை தடவி, ஏன்னா கயத்தில் இடஞ்சல் வந்துடக்கூடாதுன்னு சுருக்கெல்லாம் தயாராக வச்சுருப்பார். அவர் அன்றைக்கி இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நீ தயாராக எல்லாம் தயாராகிடுச்சு. அதாவது தூக்கு தண்டனையை நிறைவேற்றக்கூடிய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தா அது இவங்க அண்ணன். யார் அன்றைக்கி தூக்கில் மாட்டிக்க இறக்க வேண்டியவர்? இந்த தூக்கு தண்டனையை நிறைவேற்றிய நிறைவேற்றக்கூடிய பொறுப்பில் வேலையில் செஞ்சிட்ருக்காரே தூக்கில் போடுறவர், அவர் அண்ணன். ஆஹா, இது என் அண்ணன், நான் இதை செய்ய மாட்டேன். தெரியுதா? அதே இங்கே வந்து நிற்கும் போதே அவர் அந்த நீதிபதியினுடைய உறவினர் என்று தெரிந்து நீதிபதி தீர்ப்பை மாற்றி சொன்னால், அல்லது நீதிபதி இவருக்கு மரண தண்டனையை அளிக்காமல் இவரை விடுதலை செய்து விட்டால் சும்மா இருப்போமா? தெரிகின்றதா? இது போர்க்களம் என்பது. அப்பா அர்ஜுனா, ஆகவே இந்த யுத்த களத்தில் நீ சொந்த பந்தமெல்லாம் பார்க்கக்கூடாது, இது நம் கடமை, ஈஸ்வரன் ஆணை என்றே எண்ணி இப்ப நீ தொடங்கு, எழுந்துடுறா.
என்று கண்ணன் அங்கே கட்டளையிடுகின்றார். அதன் பிற்பாடுதான் அர்ஜுனன் தெளிவு பெறுகின்றான். இந்த அர்ஜுனனுடைய அந்த விஷாத யோகம்னு சொல்லக்கூடியது இது முதல்து. இந்த பகவத்கீதை, அதாவது அர்ஜுன விஷாத யோகம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நாம் பார்த்துட்டோம். ஒரு இது முதல் ஸ்லோகம் கொஞ்சம் பார்ப்போமா? அர்ஜுன விஷாத யோகம் அமைப்பு என்ன, அதுக்கு என்ன காரணம், ஏன் அந்த மனக்கலக்கம் குழப்பம் அதெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வாங்க, இவ்வளவு பெரிய பகவத்கீதை இவ்வளவு பேரும் புகழும் பெற்றது. இதில் ஆரம்பிக்கும் பொழுது சுவாமி பேர் பகவான் உவாச்சன்னு சொல்லி ஆரம்பிக்கப்படாதோ? இந்த நூல் ஆரம்பிக்கும் பொழுதே திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவஹ மாமகாஹ பாண்டவாச்சைவ கிமகுர்வத சஞ்சய. இந்த முதல் ஸ்லோகம் இதில் உள்ள ஒரு அமைப்பு, ஒவ்வொரு ஸ்லோகமும் அது அமைஞ்சிருக்கிற அமைப்பை பார்த்தாலே பயமாக இருக்குது, நடுங்கணும். திருத்தராஷ்டிரங்கிறதுக்கு வேறு ஒன்றும் கஷ்டமே பட வேண்டாம். நாம் தமிழ் இது வில்லிபுத்துறாரும் முகுராணன்னு சொல்லுவார். முகுராணன்னா கண்ணாடி போன்ற இது உள்ளவன் முகம். கண்ணாடிக்கு கண்ணாடிக்கு ஏது முகம் ஒன்றும் கிடையாது. எதற்க வந்து உக்காண்டவர் பச்சை சட்டை போட்டிருந்தா பச்சை கலர் காமிக்கும், சிகப்பு சட்டை போட்டால் சிகப்பு சட்டை காமிக்கும். அதுபோல் இந்த திருத்தராஷ்டிரனுக்கு சொந்தமாக எண்ணம் கிடையாது. விதுரர் வந்தார், அவர் பேச்சையும் கேட்பான். கேட்டுக்கிட்டு இருந்தாலும் கொஞ்சம் அழுத்தமாக துரியோதனனு சகுனியும் வந்து சொல்லிட்டாங்கன்னா விதுரரை திட்டி திக்பஸ்ம ரகிதம்னு அந்தந்த ராமாயணத்தில் சொன்ன மாதிரி வெளியில் போடான்னு விடுவார். அதனால தான் திருதராஷ்டிரனை பிறவி குருடர் என்று சொல்லி வைத்தது அந்த இடத்துல. அதனால தான் அப்படிப்பட்ட அந்த திருதராஷ்டிரன் திருதராஷ்டிர உவாச்ச பகவத்கீதையில் முதல் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. தெரிகிறதா? தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. இந்த குருக்ஷேத்திரம்னு பேர், அது பேர் என்ன பேர்? குருக்ஷேத்திரம். தர்மக்ஷேத்ரேன்னு சொல்லிட்டு ஏன் அப்படி அதுக்கப்புறமா குருக்ஷேத்திரம்னு சொல்லணும்? தர்மமான முறையில் தான் அங்கே எல்லாம் நடக்கிறது. அடுத்தது அதுக்கு பேர் தர்மக்ஷேத்திரம்னு ஒரு பேர். இதையே க்ஷேத்திர க்ஷேத்திரஜ விவாக யோகம்னு பின்னாடி வரும். அங்கே வரும் இந்த தர்மக்ஷேத்திரம்னா என்ன, குருக்ஷேத்திரம்னா என்னன்னு அங்கே விளக்கம் பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட தர்மமயமான இந்த குருக்ஷேத்திர யுத்த களத்தில், இந்த போர்க்களத்தில் நம்ம சண்டை செய்யறதுக்காகத்தானே எல்லாரும் அப்படியே இந்த இடத்துல குவிந்திருக்கிறார்கள்.
சமவேதா யுயுத்சவக அப்படின்னு சொன்ன அதே திருதராஷ்டிரன் அடுத்ததே ஒரு வார்த்தை போட்டார் பாருங்கோ, மாமகாஹா. அங்கே அடி வாங்கியாச்சே. ம் சமவேதா யுயுத்சவகான யுயுத்சவகான என்ன அர்த்தம்? வேற ஒன்றும் இல்லை, சண்டை போடுறதுக்காக குவிந்திருக்கிறார்கள், ரைட்டு, அது சரி அப்படின்னு. அடுத்ததுலேயே மாமகாக என்ன அர்த்தம்? நம்மவர்களும். அப்போ சண்டை போட குமிஞ்சிருக்கிறது யாரு? நம்ம ஆளுங்க. அடுத்ததான் பாண்டவா செய்வேன்னு, அதுக்கப்புறமா தான் பாண்டவர்கள் வருது. ஏன்னா பாண்டவர்கள் போர்க்களத்தை விரும்பவில்லை, அதை விரும்பியது துரியோதனன். அதனால தான் இந்த முதல் ஸ்லோகத்திலேயே இப்படிப்பட்ட சமவேதா யுயுத்சவ அப்படின்னு சொல்லிவிட்டு மாமகாகான்னு அப்படி சொல்லி வச்சது. போர்க்களத்தில் யுத்தம் செய்வதற்காக குவிந்திருக்கக்கூடிய நம்மவர்களும்னு. இன்னொன்று ஆயிரம் சொன்னாலும் சரி, யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த குலம்புகும்னு வள்ளுவர் சொன்னார் பாருங்க. அது போல அதில் சிலதெல்லாம் விடாதுன்னா விடாது தான் ஐயா. அது முயற்சி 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 முயற்சின்னு பண்ணினா தான் கொஞ்சமாவது தெய்வ அனுகிரகம் இருந்து நாம் கொஞ்சம் அப்படி வர முடியும். திருதராஷ்டிரனுக்கு அந்த இடத்தில் பிள்ளை பாசம் என்பது, நம்மவர்களுங்கிற அந்த பாசம் என்பது இருந்தது. இதை சஞ்சயன்கிட்ட கேட்கிறார் திருதராஷ்டிரன். சஞ்சயன்கிற சொல்லுக்கே நான் இரு அடியின் இரண்டு நாட்களுக்கு முன்னாலேயே ஒரு உதார ஒரு விசேஷம் சொன்னேன். விருப்பு வெறுப்பற்ற தன்மை கொண்டவன் சஞ்சயன். அதனால்தான் அவனுக்கு ஞான திருஷ்டி கிடச்சிது, வியாசாச்சாரியர் அனுகிரகம்னு சொன்னோம். அப்படிப்பட்ட அந்த விருப்பு வெறுப்பற்ற தன்மை கொண்ட சஞ்சயன் திருதராஷ்டிர மன்னனுடைய அந்த உள் நோக்கம் புரிந்து கொண்டு பதில் சொல்லுவார். அதை அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். அர்ஜுன விஷாத யோகம் துவங்கியிருக்கிறது. அர்ஜுனனுடைய மனக்குழப்பங்களை தீர்த்து அருள் புரிந்த அந்த பகவான் நம்முடைய மனக்குழப்பங்களையும் தீர்த்து அருள் புரியட்டும். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.